ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீர்த்த குடம் எடுத்து தீர்த்த விழா நடத்துகிறோம். அன்னைக்கு வந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம், ரொம்ப விசேஷமான இருக்கும். அதே பத்தாம் தேதி பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடந்தல். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்மனுக்கு தீர்த்தம் ஊற்றி கலசத்துக்கு தீர்த்தம் ஊற்றுறாங்க. ஹிந்தி மே பாத் கரோ.
हाँ चलेगा।
ஆ
हाँ चलेगा।
ஒரு பேனா அவனை கூப்பிடு,
அந்த பெரியவர்
பெரியவர்கள் அவனை கூப்பிடு, அவனை கூப்பிடு, சபையில் உட்காரட்டும். பைட்டோ ஹிந்தி மே போலோ.
என்னப்பா இது பரவாயில்ல. தமிழ் தெரியுது, நான் ரெண்டு பேருக்கு தான் தமிழ் தெரியுமா?
ஆ
எதுக்கு அடிச்சுன்னு கேளு. என்ன
எதுக்கு அடிச்சீங்க?
எதுக்குமா அடிச்சீங்க? சொல்லுங்கம்மா.
ஆ அவன் பண்ணன வேலை அப்படி.
என்னம்மா பண்ணா?
என்ன பண்ண?
அவன் பண்ணன வேலை அப்படி.
என்ன பண்ணா?
என்ன பண்ணா?
ஆ இவனுக்கு உனக்கு வயசு என்ன?
ம் இருபத்தொன்று.
அவன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான் நீயே கேளு.
என்னடா பண்றா?
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
என்ன என்ன பண்ண பேச?
என்ன தப்பு பண்ண?
ஏய்,
படிப்பு விட்டேன்.
ஆ?
பிள்ளை சக்கரில் இருந்தேன்.
அப்புறம் வேற
இதுல
பிள்ளை சக்கரில் இருந்தேன்.
இதெல்லாம் சத்தமா பேசுவா.
பிள்ளை சக்கரில் இருந்தேன்.
என்னடா
வில்லுச்சக்கரனா
பொண்ணு வயதில் இருந்தேன்.
பொண்ணு
காத்தல்
ठीक है, नहीं तो हिंदी
ஆ காதல்
சொல்றாங்கல்ல, அது
में बोल।
பண்ணேன்.
பிரார்த்தலா
பிராக்டிஷன்.
இல்லை.
பொண்ணு காதல் பண்ணானா?
ஆ
பொண்ணு காதல் பண்ணாமா,
லவ் பண்ணானா?
முதல்
லவ் பண்ணனா?
ஏய், லவ் பண்ணியா?
முதல் தப்பு என்ன தெரியுமா?
ம்
ஆ
இவன் குடிப்பானான்னு கேளு.
சொல்லுங்க.
ஆ
குடிப்பியா?
ஆ
குடிப்பழக்கம் இருக்கா?
குடிப்பாரு
ஆ
ஆ ஆ
சிகரெட்டு கஞ்சா இருக்குதா?
இல்லை, சிகரெட் இருக்குது. ஆ
சிகரெட்டு சிகரெட் பழக்கம் தான் நம்ம அதெல்லாம்.
இந்த கத்தி எடுத்து ஒருத்தனை குத்துறதுக்கு ஒரு பத்து பேர் சேர்ந்து போனாங்க. எங்க போனாங்கன்னு கேளு.
போனேன் பசங்க கூட சேர்ந்து ஏதோ பிரச்சனைக்கு போனியா?
இது கத்தி அந்த பம்பாய் நாட்டுக்குள்ள இவன் ஒரு பத்து பேர், இவங்க ஒரு பத்து பேர், எல்லாம் அடித்தடி பட்டு கத்தி எடுத்து குத்த போனது எங்கன்னு கேளு.
கத்தி எடுத்து குத்து போடல. சிவா ப பைசா விஷயத்தில் சண்டாச்சுட்டு காசு தோஸ்து கூட தான் சண்டாச்சு.
பசங்க கூட ஃப்ரெண்டுங்க கூட சண்டை ஆயிருச்சான்.
ஆ
அவன் கத்தி எடுத்து இவனை குத்துறதுக்கு வந்தானா, இவன் கத்தி எடுத்து அவனை குத்துறதுக்கு போனான்.
இல்லை, கத்தியால்.
கத்தி ஒருத்த கட்ட இருந்ததுடா, அவன் இடுப்புல சொறி வந்தான்.
உங்க கூட்டத்துல நீங்க பத்து பேர் போனீங்களா? அதுல ஒருத்தங்கிட்ட கத்தி இருந்திருக்கு.
அதுல ஒருத்த கஞ்சாவும் குடிப்பான்டா,
உங்க ஃப்ரெண்ட்ஸ்ல
ஃப்ரெண்ட்ஸ்ல கூட இருக்கிற பழகிற பையன் அந்த கஞ்சா பழக்கம்லாம் இருக்குதா?
ஆ இருக்குது.
இருக்கா?
இருக்காமா?
அவங்ககிட்ட தான் அந்த கத்தி இருந்துச்சு.
கத்தி எடுத்துட்டு போனாரா சண்டாப்ப?
அந்த பழக்கம் தான் இருந்திருக்கும்.
அடாடா, வீட்டுக்கு அடங்குறவன் இல்லடா இவன், ஊர்ல மேயறவன்டாப்பா, பெத்த தாய்க்கு மரியாதை இல்லடாப்பா.
சரிம்மா சரிம்மா
அது மட்டும் இல்ல, வெளியே போய் தப்பான பழக்கத்தால தப்பான வழியில தப்பான செயலும் பண்ண வேண்டாம்.
பண்ணணுமா?
அப்புறம் தான் இப்படி மூந்து பார்த்தா கிருகிருன்னு சுத்துது. அது என்னன்னு கேளுடாப்பா. இப்படி மூந்து பார்த்தா அப்படி கிருகிருன்னு சுத்துறப்பா.
என்னடா
பவுடர் வச்சு இது பண்ணியா?
இல்லை, அதால பண்ணல.
துணியில தொட்டு இப்படி மூந்து பார்த்தீங்களா?
இல்லை,
என் நெருப்புல ஏறி விட்டு மூந்து பார்த்தீங்களா?
அதால
கடிச்சு
என்னன்னு சொல்லு, உண்மை சொல்லு.
பார்க்கல.
ஏங்க போல்.
சரக்கு குடித்தேன், சி சிகரெட் குடித்தேன், அது ஒத்துக்கிறேன்.
கஞ்சா.
கஞ்சாலாம் குடிக்கிறது இல்லை.
இவனை ஒரு தடவை இவன் மேல போலீஸ் வழக்கு ஏதாவது இருக்குதான்னு கேளடாப்பா.
இல்லை.
தெரிஞ்சா?
இப்படி கை நீட்டு, நல்லா கை நீட்டு.
விலைமங்கையோட போற பழக்கம் இருக்குதான்னு கேளுடாப்பா.
அப்படின்னு.
பெத்த தாய்க்கு துள்ளி கூட மரியாதை இல்லடப்பா.
இல்லையாம்மா? இல்லையாம்மா, உண்மைதானம்மா.
வீட்டுக்கு எத்தனை மணிக்கு வரான், என்ன பண்றான், என்ன செய்யறான்னு இது வரைக்குமே யாருக்கும் தெரியாதுடாப்பா.
ஆமாவா?
ஆமாம்.
பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு கூட வருவான்டாப்பா. ஏன்டா வேலைக்கு போல, நீ வேலையை பாரு, ஷூ
ஆமாவா?
பேசுமா நீ
வேலையை பார், ஷூ வேலையை பாரு, நான் வீட்டை விட்டு போயிடுவேன்.
அப்படிதான்
ஆமாம்மா, ஊ
அப்படிதான் சொல்றானா?
அவங்கள மிரட்டிக்கிட்டு இருக்கிறான்டாப்பா.
ஆமாவா?
தப்புதான், இவ்வளவுதான் அட்டகாசம் இல்லை. அந்த ஏரியா பசங்களோட சேர்ந்து இவ்வளவுதான் அட்டகாசம் இல்லை. எங்கெங்க டிச்சு பொறிக்கு மாதிரி கண்ட இடத்துக்கு திரிகிறான்.
ஆ உண்மைதானம்மா, உண்மைதானம்மா.
ஆமாவா?
எந்தெந்த கிளப்புக்கு போகணுமோ அந்தந்த கிளப்புக்கு போய் சண்டை இழுத்துக்கிட்டு வரான். கிளப்புக்குள்ள போறான், கிளப்புக்குள்ள போய் குடிச்சிட்டு சண்டை இழுத்துக்கிட்டு வரான்.
அதான் உண்மைதானம்மா, உண்மைதான்.
கண்ணாடி உடைக்கவும், கத்தி எடுத்து உடைக்கவும், அடித்தடி பிரச்சனை பண்ணிக்கவும், பசங்களோட சேர்ந்து தேவையில்லாத பண்ணவும் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
பண்ணியா சொல்லிடுறேன்னா உண்மையை சொல்லிவிடு.
படிப்பை முதல்ல பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லி படிப்பை தொலைச்சான்.
பண்ணனா பண்ணேன்னு சொல்லு. ஆ
ஆமாவா?
ரெண்டாவது தப்பான வழியில போனான்.
ஆமாம்மா
மூணாவது இன்னைக்கு வாழ்க்கையே தொலைக்க போறான். இவனை வந்து அந்த ஊர்ல ஏரியாவில இவனை ஒதுக்கி வச்சு இவனை வேடிக்கை பாக்குறாங்க. சீ, இது ஒரு பையனான்னு கேட்கறாங்க.
ஆமாம்மா, உண்மைதானம்மா.
உண்மைதானா?
லவ் பண்ண பொண்ணு பேர் என்ன?
ம் ஜனனி.
இன்னொரு பொண்ணு பேர் என்ன?
ஆஷிகா.
இன்னொரு பொண்ணு பேர் என்ன?
பூர்வா.
ஆ ஆ
பூர்வா. பூர்வா.
உருவாவா?
குருவாவா?
குருவா.
உருவா.
பூர்வா.
புருவா புருவா
குருவாவா?
ஆ.
புருவா புருவா.
இன்னொரு பொண்ணு பேர் என்ன?
உருவா.
இன்னொரு பேர் என்ன?
ஒன்றும் இல்லை.
மொத்தம் மூணு பேர் தானா?
ஆ.
தப்பு நடந்த பொண்ணு பேர் என்ன?
ஆ.
தப்பு நடந்த பொண்ணு பேர் என்ன?
ஆ இல்ல, பேர் கேட்டாங்க.
ஆஷு.
ஆ?
ஆஷு சார் பிராச்சி.
அவர் இன்னொருத்தர் வருவாங்க.
ஆஷு.
ஆஷு. இன்னொரு பொண்ணு, தப்பு நடந்த பொண்ணு பேரு?
பிராச்சி.
இதுல யாருக்கு கல்யாணம் இருக்கு?
ம்.
இதுல யாரு கல்யாணம் ஆனது?
யாரு கல்யாணம் ஆயிருக்கு பொண்ணுக்கு?
கல் கல்யாணம் அது எனக்கு தெரியாது யாருக்கா இருக்குதுன்ட்டு.
இதுல யாருக்குமே கல்யாணம் ஆகலையா?
யாருக்கும் கல்யாணம்
இல்லை.
இந்த பொண்ணு எங்க கடைசியா பார்த்த?
எந்த பொண்ணு?
இந்த பொண்ணுக்கு வயசு என்னன்னு கேளுடா.
எந்த பொ லாஸ்ட்டில்.
என்ன பேருமா?
லாஸ்ட்ல
தப்பு நடந்த பொண்ணுக்கு வயசு என்னன்னு கேளுடாப்பா.
தப்பு பண்ண பொண்ணு.
அப்போ இருபத்தொன்று தான் அவளுக்கும்.
இந்த பொண்ணுக்கு வயசு என்னன்னு கேளுடா.
அந்த பொண்ணு ரெண்டாவது பொண்ணு.
பிராச்சு.
பூர்வா தானே ஒரு மூணாவது இதில்
நீ தான் பேர் சொல்ல, நீ தான் சொல்லணும்.
இருபத்தி ஒன்று.
இருபத்தொன்னா.
அந்த பொண்ணுக்கு இருபத்தொன்னு.
இந்த பொண்ணு பேரு
எல்லாமே இவன் வயசு பிள்ளைங்க தான்.
ஆ, இவங்க இருபது, அதுக்கு மேலே பத்தொம்பது.
இது பதினெட்டு தான் ஆகுது. நீ எத்தனை பிள்ளைய காதலிக்கலாம்?
ஆ.
நீ எத்தனை பிள்ளைய காதலிக்கலாம்?
இன்னும் எத்தனை பிள்ளைய காதலிக்கலாம்
ஒன்றும் யாரும் காதல் விருப்பம் இல்லை.
ஆ?
விருப்பம் இல்லை.
ஏன் இப்படி தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கிற?
சொல்லு என்னன்னு.
இப்போ பண்ண மாட்டேன், இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்.
எங்க போய் பசங்க திருடிட்டு வராங்க, அதை வச்சு என்ன குடிக்கிறாங்கன்னு கேளு.
ம்.
வழிப்பறி பண்ணாங்களான்னு கேளு.
பசங்க ஏதோ பசங்க திருடிட்டு வந்தாங்களா?
இல்லை, அவங்க திருடிட்டு வந் அவங்க திருடிட்டு வந்தால் எனக்கு தெரியாது.
இல்லை, நீ கூட போனியா?
ஆனால் நான் எங்கேயும் போகல அவங்க.
அவங்க திருடிட்டு வராங்க. ஒரு போனோ ஒரு ஆளை அடிச்சோ பணம் முடிக்கிட்டு வராங்க.
சரிம்மா சரிம்மா.
இங்கே தான் கூட்டணி போட்டுக்கிட்டாங்களே, இந்த கிளப்ல இந்த மாதிரி குடிக்கலாம், இந்த மாதிரி ஆடலாம், இந்த மாதிரி செக்ஸ் ஒர்க்கில் வச்சுக்கலாம், இந்த மாதிரி கறி சாப்பிடலாம், இந்த மாதிரி பண்ணலாம்னு இப்போ நடந்துட்டு இருக்கிறாங்களே. ஏன் இப்படி பண்றாங்க? ஏன் இப்படி செய்யறீங்க? அவங்களோட உனக்கு என்னத்துக்கு கூட்டு? அவங்களோட எதுக்கு உனக்கு இந்த மாதிரி பேச்சு?
இதுக்கப்புறம் வருஷமா
என்னங்கிறது தெரியுமா?
வெளியே போறான்னு கேளு.
ஏய் உன்னை சாவடிச்சிருவேன், ஏய் உன்னை என்ன பண்றேன் பாரு, ஏய் உன்னை என்ன செய்யறேன் பாரு. அவளை மிரட்டி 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 மீன் பிடிக்கிறது, தேவையில்லாத வார்த்தை அவளை பேசுறது, வீட்டுல சாப்பிட்றது இல்லை, சரியா எதுவும் பண்றது இல்லை, பெத்தவளுக்கு மரியாதை தர்றது இல்லை, தேவையில்லாத ஆட்டம் போடுறது.
மிரட்டுறாரா?
உண்மையா பையன் கேட்டுக்கோ.
உண்மை உண்மைதானாம்மா?
டேய் நான் செத்துருட்டாடா, நீ செத்துக்கோ எனக்கு என்ன, நான் செத்துருட்டாடா நீ செத்துக்கோ எனக்கு என்ன அப்படிங்கிற வார்த்தை தான் இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறான்.
உண்மைதான்.
உன்னை உன்னை இந்த தப்பு பண்ணா முப்பது நாளுக்குள்ள நான் ஸ்டேஷன் ஏத்துறேன், நீ வெளியவே வராத மாதிரி நான் பண்றேன். உனக்கு எனக்கு பந்தியம், நீ என்கிட்ட பந்தியம் போடு, அவகிட்ட போடாத பந்தியம் என்கிட்ட போடு பந்தியம்.
இல்லை இல்லை, இந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
பந்தின்னு வந்துட்டா மதுரா தான் ஜெயிப்பா, மற்றவங்க தோந்து தான் போகணும். அது யாரா இருந்தாலும் சரி.
இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்.
பொய் பேசிட்டா அந்த பொய்யை வந்து அவங்கள உணர்த்துற வரைக்கும் மதுரா சும்மாவே விட மாட்டா. அது யாரா இருந்தாலும். அப்புறம் உனக்கு தெரியும் தானே?
இவங்க பயங்கிற பேச்சே கிடையாது வீட்டில்.
ஆமாம்மா,
யாருக்குமே பயப்படுறது இல்லை. அவங்க இவ்வளோ இழுத்து
இதுக்கப்புறம் பண்ண மாட்டேன்.
டேய்
இழுத்து பிடிக்கிறாங்க.
நல்லா தான் சொல்கிறாங்க.
இந்த டேய் உன்னதாண்டா இங்க ஒருத்தன் பம்பக்காரன் வந்தான்.
அம்மா. ஆமாம்மா,
இந்த கதையை நீ இப்ப சொல்லணும். அவன் என்ன நோக்கத்துல வந்தான், அவன் என்ன பொய் பேசி வெளியே போனான், அதை சொல்ல மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு. இங்க ஒளி மறைவுல இல்ல, படப்படன்னு பேசு.
வந்தால் இங்கே தான் வேலைக்கு இருந்தாப்புல தவறான ஒரு இதில் பேச்சில் வந்து
அதை முறைச்சி ஏன் சொல்ற, உடச்சி சொல்லு.
ட்ரிங்க்ஸ் பண்ண வந்த வேலைக்கு வந்த இடத்துல ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டாரு.
என்ன பொய் பேசணும்னு கேளு.
குடிக்கல அப்படின்னாரு.
ஆஹ் நீ குடிச்சிருக்கிறன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமாம்
நீ குடிச்சிருக்கிற வெளியே போ, கோயில் விட்டு வெளியே போ, இதுதானே பிரச்சனை நடந்துச்சு.
ஆமாம்மா,
ஆஹ் பொய் பேசுனா நடக்கும் இந்த இடத்துல?
வெளியே போயிடுறது.
வெளியே இங்க யாரும் நிரந்தரமா இருக்க மாட்டாங்க. அப்புறம் யார் ஜெயிச்சாங்க சொல்லு?
ஆமாம்,
அப்புறம் யார் ஜெயிச்சாங்க?
நீங்கள் தான் மதுரா.
அந்த மாதிரி இப்ப நான் சவால் விடுறேன். மூணு மாசத்துல நீ ஸ்டேஷன் கோர்ட்டுக்கு போய் கைக்கு விலங்கு போடல, நீ சொன்னதுக்கு நான் கட்டுப்படுறேன்டா.
இல்லை.
அவங்ககிட்ட சொல்லிவிடு, நீயே சொல்லிவிடு. ஜாதகத்துல அதான் இருக்குது.
இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி பண்ண முடியுமா? இந்த மாதிரி கரெக்டாக இருக்கா? அது இந்த மாதிரி பண்ண
ஆ.
பதினெட்டாம் படி கருப்பு மலை சத்தியம் பண்ணி சொல்லு, நான் காப்பாத்தி தரேன்.
சொல்லுங்க அப்படின்னு கேளு.
நான் குடிக்க மாட்டேன், தவறு செய்ய மாட்டேன், தவறு பண்ண மாட்டேன்னு சொல்ல சொல்லு, நான் உன்னை காப்பாத்துறேன்.
எந்த அந்த சாமி சத்தியம் மாட்டேன், என் பசங்க சேர்க்க மாட்டேன், நான் உண்டு, என் குடும்பம் உண்டு, என் தொழில் உண்டுன்னு சொல்லு. எந்திரிப்பா அங்கே சாமி சத்தியம் பண்ணிட்டு.